வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக. எல்லாருமே ஆர்வமா காத்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வித்தியாசமான ஒரு களம் இருக்குங்க. திமுக ஏற்கனவே பல கூட்டணிகளோட இருக்கு, ரொம்ப ஸ்திரமாவே இருக்கு. அதிமுகவும் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு, பிஜேபியோட அமைச்சிருக்கு. ராமதாஸ் அவர்கள் கூட இங்கதான் வரப்போறாருன்னு பேசிக்கிறாங்க, ரைட்டு. அடுத்து விஜய் அவர்கள், அவர் கூடயும் சில கட்சிகள் சேரப்போகுது அப்படின்றாங்க. சீமான் அவர்கள் கண்டிப்பா கடைசி நேரத்துல விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாருன்றாங்க. சரி, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நமது விஜய் கூட்டணி, இந்த மூணு கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு முந்த போறாங்க ரேஸ்ல அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, கூட்டணி ஆட்சின்ற ஒரு முறை நம்ம தமிழகத்துல வந்தா அது எடுபடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவா அதிமுகவா இல்ல விஜயா? வாங்க, மக்கள் அவங்க வார்த்தைகளை எந்த எடிட்டிங்கும் இல்லாம எந்த ஃபில்டரும் இல்லாம ஓப்பனா பேசுறாங்க. வாங்க சந்திக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லதா சார்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆ
ரொம்ப பரபரப்பா இருக்குமா? மும்முனை போட்டின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அதிமுக ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, விஜய் ஒரு கூட்டணி அமைக்கிறார் அப்படின்றாங்க.
விஜய் கூட்டணிக்கு வந்து விஜய் வந்து இப்படி அப்படியே இருக்கிறாரு தவிர எது மூட்டி கரெக்டாக வருவார்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
பட் அவர் வந்து அவருடைய சூழ்நிலைகள் வந்து ரசி கூட்டம் இருக்குல்ல சார், கூட்டம் இருந்தால் ஓட்டு வரணும் இல்லையா?
ஏங்க ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் அவர் பின்னாடி இருக்கு. ம் ஓ ம்
ரசிகர் இருக்கிறாங்க, ஓட்டு இருக்குது, இல்லை இளைஞர்ல தான் அவர்கிட்ட இருக்குது.
ஆ
பெரிய தன்மைகள் யார்கிட்ட அவருடைய இல்லை.
ஆ
பட் வந்து அவருடைய பெரிய தலையை ரெண்டு மூணு பேரும் இருக்கிறாங்க.
அந்த இளைஞர்கள் ஓட்டு வந்து மாறாதா?
மாற வாய்
ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்காதா?
வாய்ப்பு கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்காது.
ஆ
பட் ஓட்டு ஒரு கணிசமான ஓட்டு வாங்குவாங்களாம்.
சரி, இப்ப சரி இப்ப கணிசமான ஓட்டு தான் வாங்கலாம்.
ஆமாம்,
சரி, திமுக அதிமுக அந்த ரேஸ்ல யார் ஜெயிப்பாங்க?
அது வந்து அது அந்த நெக்க மூமெண்ட்ல தான் சொல்ல முடியாது. இப்போ வந்து இன்னும் அரசியல்லையே இன்னும்
நெக் ஆஃப் the moment சொல்லலாம். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க அரசியல் பார்வையாளரா?
சொல்லலாம். அரசியல் பாலாலாம் என்னுடைய கருத்து வந்து இவர் வந்து கேரக்டர் கேர இப்போதைக்கு ஏடிஎம்கே திமுக ஓட்டு கேரக்டர் தெரியல.
ஆ
பட் அதே அகைன்ஸ்ட் வர விட வாய்ப்பு இருக்குது. திமுக ஏடி ஏடிஎம்கே வர வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கு, வர வாய்ப்பு இருக்கு.
யாரு? ஏடிஎம்கே திருப்பி வர வாய்ப்பு இருக்கு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில வர வாய்ப்பு இருக்கு. ஆ இல்ல இல்ல அதிமுக வந்து நிறைய பிரிவுகள்லாம் ஏற்பட்டுருச்சு.
அது திமுக பிரிவுகள் இருக்குதான் செய்யும்.
ஆஹ்
குடும்பம்னு சொன்னா பிரி பிரிவுகள் இருக்குதான் செய்யும்.
அதையும் தாண்டி அதிமுக வர வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே, நன்றிங்க நன்றிங்க. சொல்லுங்க, இப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணி பலமா இருக்குன்றீங்க.
பலமா இருக்குது,
ஆனா அதிமுக காரங்க என்ன சொல்றாங்க? எங்க கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
பலமா இருக்கிறாங்க. இன்னும் ரிசல்ட் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு ஆறு மாசம் அஞ்சு மாசத்துல தெரிஞ்சிடும் யாருடைய பக்கம்ட்டு.
ஆஹ்
ஏன்னா இப்போ உதிரி கட்சிகள்லாம் தனித்தனியா நிக்கிறான்.
ம் ம் ம்
இன்னைக்கு விஜய் நிக்கிறாரு, சீமான் நிக்கிறாரு. அவங்க எல்லாம் நிற்கும் போது ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். ஸ்பிளிட் ஆகும், அவர் பர்சன்டேஜ் காட்டுவார்.
விஜய் மாஸ் பண்ணுவாரா?
பர்சன்டேஜ் தான் காட்ட முடியுமே தவிர அவர் வர முடியாது. ஏன்னா யங்ஸ்டர் வச்சிருக்கிறாரு.
ஆ
ஒரு பர்சன்டேஜ் காட்டுவாரு.
ஆ
அவரு தனித்தா வரணும்னு ஆசைப்படுறாரு.
ஏங்க நீங்களே சொல்றீங்க யங்ஸ்டர் வச்சிருக்காருன்னு, அது ஓட்டா மாறாதா?
அது ஓட்டா மாறும் சார், பர்சன்டேஜா தானே வரும்.
ஆ ஆ
அவருக்கு பத்து பர்சன்டோ எட்டு பர்சன்டோ தான் வரும்.
ஒரு பெர்சன்டேஜ் ஓட்டை கொடுக்குமே தவிர முழுக்க முழுக்க ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, முழுக்க வராது, வாய்ப்புகள் இல்லை
சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன், அதிமுக பிஜேபி நாங்க ஜெயிச்சுட்டா ஒரு கூட்டணி ஆட்சி நல்லா கொடுக்க போறோம், ஒரு தமிழகத்துக்கு மாற்றம் கொடுப்போம் அப்படின்னு அண்ணாமலை கூட நடுவுல கருத்து சொன்னாரு. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா
சொன்னார் சார். இ- இங்க தமிழ்நாட்டுல ஏத்துக்க முடியாது சார். தே- ஏத்துக்கிற இது வரைக்கும் மக்கள் ஏத்துக்கலையே, இது வரைக்கும் கூட்டணி ஆட்சியே இல்லையே.
சார்? கூட்டணி ஆட்சின்னு ஒண்ணு அமைய வாய்ப்பு இருக்கா?
சந்தேகம்தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஒரு மாற்றம் மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல. எவ்வளவு வருஷம் தான் ஒரே கட்சி தனித்து கூட்ட தனித்து ஆட்சி அமைக்கிறது?
அது உண்மைதான். இந்த வாட்டி தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த மாதிரி தான் ஒரு இதாகவே தான் இருக்கு.
ஆஹ் அதிமுக கூட்டணி பவர்ஃபுல்லா இருக்கா?
சுமாராக தான் அதுவும் இருக்கு. உங்களுக்குள்ள பேசுறதுனால ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை.
எல்லாம் ஒன்னா சேர்ந்துடணும் சார். அவங்க ஒன்னா சேர்ந்தாங்கன்னா பல வாய்ப்பு தான்.
அவங்க ஒன்றா சேர்ந்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
சரி, யாரு ஒன்னா சேரணும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக எல்லாரும் அதிமுக இருக்கிறோம் எல்லாமே இன்னைக்கு அவங்க கட்சியில இருந்து பிரிஞ்சு போறதை விடக்கூடாது.
சசிகலா? ஆஹ் ம் உள்ள
ஒரு ரெண்டு தலைமை போறதா, ரெண்டு தலைமை பத்து தலைவனுக்கு சமம்.
ம் ம்
யாருமே போகக்கூடாது, இந்த நேரத்துல போகவே கூடாது. அதை அனுசரிக்கணும்.
ம்
இப்ப திமுக இருந்து யாரா ரெண்டு பேர் போனாங்கன்னா வீக்கி ஸ்டாலினுக்கு பலம் இப்ப ஆஹ் கவலைப்படல
அதாவது கூட்டணி பலமா இல்லைன்றீங்க, யார் போனாலும் இவங்க கவலைப்படுறது கிடையாது. இப்ப அதிமுக இருந்து ரெண்டு முக்கிய விஐபிகள் வெளியே போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆமா, அ- அ- அவங்களுக்கு தான் நான் பின்னடைவு.
ஆஹ் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்? ஆஹ்
யாரா இருந்தாலும் அவங்க பத்து ஓட்டு போனாலும் அது பத்தாயிரம் ஓட்டுக்கு சமமாயிடும் அந்த நேரத்துல.
ஆஹ் ஆஹ்
பின்னடைவு பின்னடைவு தான்.
சரி, என்ன என்னுடைய முத்தாய்ப்பான கேள்வி, திமுக அதிமுக கூட்டணி விஜய், இந்த மூணுல யாரு முந்த போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இவங்க விடக்கூடாது. இது சார் திமுக தான் சம்பந்தம்.
திமுக தான். நீங்க உள்ள வந்து பேசுங்க.
திமுக தான் ரெண்டு ச- இதுல திமுக தான் இருக்குது.
ஆஹ் திமுக தான் முந்தோன்றீங்க, இருந்தாலும் ஒரு டவுட் இருக்கு.
இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு தான் இருக்கும். டவுட் இருக்கு.
யாரு அந்த டவுட்டை கிரியேட் பண்றது? அதிமுக பாஜகவா இல்ல விஜயா?
அதிமுக பாஜக தான்.
ஓகே, சோ அவங்களுக்கு திரும்ப வர வாய்ப்பு இருக்குன்றீங்க.
இருக்கு இருக்கு.
அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? இப்ப திமுக நல்லா செய்யுதுன்னு சொல்றாங்களே, ஆட்சி நல்லா போயிட்டு இருந்தேன்னு சொல்லி.
இதனால இப்ப இருக்கிற இந்த ஓ- இந்த இபி பில்லு அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருக்கு.
சோ நெருடல்கள் நிறைய இருக்கு திமுகக்கு, அதை தாண்டி அதிமுக வரவும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, வாய்ப்பு இருக்கு.
ஓகே, நன்றி.
ஓகே.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் நடக்க போகுது, கரெக்டா?
ஆமா.
மு க ஸ்டாலின் நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, அடுத்த அஞ்சாவது வருஷம் தேர்தல் நடக்க போகுது.
ஆமா. ஆ.
திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய் ஒரு கூட்டணி, இந்த இந்த மூணு கூட்டணியில யார் முந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். எனக்கு அம்மா தான் வரும்.
அதிமுக கூட்டணி தான் வரணும். அம்மா தான் இப்ப இல்லையே.
அம்மா இல்லைனாலும் அந்த ஆட்சி மறக்க மாட்டோம் இல்ல,
ஓகே, அந்த அம்மா வழியில யார் வந்தாலும் ஏத்துப்பீங்க.
ஏத்துப்போம்.
ஓகே, அதிமுக தான் உங்களுடைய ஓட்டு.
ஏ- ஏழைங்களுக்கு நான் யார் நல்லா செய்யறாங்களோ அவங்களுக்கு நான் போடுவேன்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், இப்ப அம்மா இருந்த காலத்துல அந்த ஒரு பேர் இருந்தது, அம்மாக்கு அப்புறமும் அந்த பேர் இருக்கா?
இ- இருக்கையா மரியாதையா?
ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அதை சரி சரியா கொண்டு போயிட்டு இருக்காரா?
அது எல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஆஹ் அந்த அதிமுகன்ற லேபிள் போதும் உங்களுக்கு,
என்ன பொறுத்த எனக்கு அது போதும். எங்க அம்மா வரணும். அவங்க செத்தாலும் அந்த இது எங்களுக்கு மரியாதை.
அந்த அதிமுக அந்த ரெட்டையில வரணும் உங்களுக்கு.
ஆமா.
ஓகே, வேற என்ன ஸ்பெஷல் காரணம்? அம்மா அப்படி என்ன செஞ்சாங்க உங்களுக்கு?
எங்களுக்கு ரோட்ல உட்கார்ந்துருந்தா கூட அம்மா சத்துணவுல சோறு போட்டாங்க. குழந்தைங்க நல்லது பார்த்தாங்க, எல்லாமே நல்லது பார்த்தாங்க, அதெல்லாம் பார்த்தாங்க.
அம்மா உணவகம். ஆஹ் சரிங்க. தொட்டில் குழந்தை திட்டம் சொல்றீங்க. ஆஹ் ஆஹ் ம்
இப்ப வந்து இவரு ஆட்சியில வந்து எங்களுக்கு எதுவும் ஒண்ணு பத்து ரூபாய் நாங்க சாப்பிட்டது கிடையாது.
ஆஹ்
அதனால நாங்க எங்க பொழப்புக்கு நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான் சாமி.
சோ அதிமுக ஆட்சி சிறந்ததா இருந்ததுன்றீங்க. ஓகே, சரி, இப்ப புதுசா வந்திருக்காரு விஜய், அவரு
எங்களுக்கு அதுதான். அவரு இருந்தாரு, அவரு கொஞ்சம் பார்த்தாரு.
இல்ல விஜய் சொல்றேன், நடிகர் விஜய் போட மாட்டீங்க.
அவருக்கு கூட நாங்க போட மாட்டோம். நாங்க போட மாட்டோம், ஆமா.
அதிமுக மட்டும்தான் ஓட்டு. ஓகே, தேர்தல்ல நேரா போய் ரெட்டலையில ஒரு குத்து.
ஆமா, எங்க அம்மா என்னைக்கு போனாங்களோ நான் சாவுற வரைக்கும் எங்க அம்மாக்கு தான்.
நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பயங்கர பாலிடிக்ஸ் போட்டி இருக்குமா இல்ல சுமூகமா இருக்குமா? யார் யார் தைரியமா?
தயவுசெய்து இங்க பாலிடிக்ஸ் பேசாதீங்க.
இல்ல, நான் பாலிடிக்ஸா கேட்கல.
எல்லா கட்சிக்காரர் இருக்காங்க.
இல்ல இல்ல பாலிடிக்ஸ் தான் நம்ம யாரையும் உயர்த்தி கொடி பிடிக்கல.
எல்லா கட்சிக்காரர் இருக்காங்க.
எல்லா கட்சிக்காரங்களும் தைரியமா பேசணும். சொல்லுங்க.
இவரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி இருக்கும்?
பாரதி கிருஷ்ணகுமார் ஒரு சொல்லுவாரு, கண்ணு தெரியாத பிள்ளைங்கிட்ட பேசுறதுக்கு என்ன அழைச்சாங்க. நான் போறதுக்கு ரொம்ப ரொம்ப தயக்கப்பட்டேன். அந்த போய் இடத்துல போய் நான் என்ன பேசுறதுன்னு புரியாம நான் போனேன். அந்த இடத்துல போய் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், மனிதர்கள் இல்லாத காடு எப்படி இருக்குன்னு கேள்வி கேட்டேன். எல்லாரும் பதில் என்ன சொல்லுவான்னு பார்த்தா அவங்க வித்தியாசமான பதில் சொன்னாங்க. மனிதர்கள் இல்லாத காடு பத்திரமா இருக்குன்னு சொன்னாங்க, பாதுகாப்பா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு அசந்து போயிட்டேன், அசந்து போயிட்டேன்.
ஓ, மனிதர்களால அவ்வளவு பிரச்சனைன்றீங்களா? சரி, அரசியல் அப்படிதான் இருக்கா?
ஆஹ் இல்ல, அதுல என்ன சந்தேகம். இங்க வந்து கட்சிகளே இல்லாம இருந்தா கொள்ளை பிரிட்டிஷ்கார கொள்ளை அடிச்சது போய் நம்ம நாட்டுக்கார கொள்ளை அடிச்சிட்டு இருக்கான்.
ஏன் அவங்க ஆட்சி நடத்துறதுனால நம்ம நிம்மதியா இருக்கோம். ஆ
அது எல்லார் மனசுலயும் இருக்கு.
ஆ
ஆனா எல்லா கட்சிகளும் தாண்டி நம்ம ஒண்ணும் பண்ண முடியாம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இல்ல காமராஜர், காந்தி அந்த பீரியட் திரும்பி வர வாய்ப்பு இல்லையா?
நீங்க முடிஞ்சவங்களை பத்தி பேசணும், நடக்கிறவங்க தான் பேசிட்டு இருக்கு.
அந்த இல்ல அந்த அந்த பீரியட் திரும்பி வர வாய்ப்பு இல்லையா?
அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க.
வாய்ப்பு ரொம்ப கம்மி. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதிமுகவா, திமுகவா, இல்ல நடிகர் விஜயா?
அந்த விஜய் வந்து திமுக ஜெயிக்க வைப்பான்.
விஜய் வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு யாரா இருப்பாருன்றீங்களா?
விஜய் தான். ஆமா, அவன் வேலையா
ஏ விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் சொல்லிட்டு இருக்காரு, நீங்க எப்படி சொல்றீங்க?
அவன் மண்ணாங்கட்டி, அதெல்லாம் சான்ஸ் இல்ல. ஆனா ஆமா, அதாவது எப்படின்னா என்ன அன்னைக்கு விஜய் இவர் செய்தார்ல விஜயகாந்த், அதை தான் இன்னைக்கு விஜய் செய்ய போறான்.
மண்ணாங்கட்டிட்டீங்க விஜய. ஆ ஆ ம் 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 ஓ ஓகே.
புரியுதுங்களா? அதனால வந்து அரசியல்ல வந்து நாங்க சொல்றது பொதுவா பேசுறேன், எந்த கட்சியும் இல்ல கொடுக்குங்க.
ஆ இல்ல இப்ப அதிமுக அதிமுக டஃப் ஃபைட் கொடுக்குமா திமுக? ம்
ஆனா வந்து திமுக விஜய் பிரிக்கிற ஓட்டு திமுக எதிர்ப்பு ஓட்டு தானே, அதனால திமுக பிளஸ்.
ஓ ம் சார் திமுக தான் பிளஸ் அது. ஓகே, அதிமுகவின் நிலைமை எப்படி இருக்கும்? நிறைய பேர் அதுல இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, அந்த நிலைமை எப்படி இருக்கும்? யார் சொல்ல போறீங்க? அதிமுகவுடைய ஃபைட் எந்த அளவுக்கு இருக்கும் திமுக?
அதான் ஒன்னா இருந்தா இப்ப இந்த திமுக இந்த இந்த அளவுக்கு பேச முடியாது.
ஆ
ஒன்னா இல்லாதனால தான் இவ்வளவு பேசிட்டு இருக்காங்க.
அதிமுக
அதிமுக இப்போ ஓபிஎஸ்
நீங்க யார சொல்றீங்க? சசிகலா, ஓபிஎஸ் உள்ள வந்துட்டா அது ஸ்ட்ராங் ஆயிடுமா?
மறுபடியும் சந்தா சேர்ந்தா மறுபடியும் எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி அவங்க ஸ்ட்ரைட்டா சேர்த்து செய்யலாம்.
ஆ இல்ல உடஞ்சது உடஞ்சது தானா, ஒட்ட வைக்க முடியுமான்னு கேக்குறேன்.
அது முடியாத காரணம் தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சோ அதிமுக எல்லாம் இணைந்தால் அது ஒரு பவர்ஃபுல் ஆகும்.
பவர்ஃபுல் தான், நிச்சயம் பவர்ஃபுல் தான்.
சரி, இப்போதைக்கு என்ன நிலைமை? இப்போதைக்கு என்ன நிலைமை? திமுக, அதிமுக, விஜய்.
இப்ப திமுகவுக்கு அந்த முஸ்லீமும் கிறிஸ்டின் சப்போர்ட் பண்றதுனால அவங்க தான் ஃபுல்லா மெஜாரிட்டிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு வர்றாங்க.
திமுக ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குமா?
டப் ஃபைட்லாம் கொடுக்குற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல.
ம்.
இப்ப இ- இந்த கரண்ட் பொசிஷன் வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலை பார்க்கும்போது மறுபடியும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்ன்ற அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ம். ம். அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கீங்க.
ஆமா.
நான் என்ன கேக்குறேன், எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு நாங்க பிஜேபி கூட்டணி சூப்பரா உருவாக்கி இருக்கோம்.
சார், அவருடைய அவருடைய கருத்து அவர் சொல்றாரு சார்.
ம், ம்,
அதை வந்து நம்ம வந்து அப்ஜெக்ட் பண்ண கூடாது, பண்ண முடியாது.
ஓகே.
ஒவ்வொருத்தருடைய கருத்து தனித்த தனிப்பட்ட கருத்துக்கள் நிறைய இருக்கு.
சரிங்க.
அவருடைய கருத்து அவர் சொல்றாரு. இப்ப அவரு வந்து இப்ப நிறைய இப்ப எழுச்சி பயணம் போயின்னு இருக்காரு.
ஆ.
அவர் போற இடத்துல கூட நல்ல கிரௌடு தான் வருது, அவருக்கு நல்ல ரெஸ்பான்ஸ்.
அந்த கிரௌடு ஓட்டா மாறாதா?
அது மாறன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆ, ஆ, ஆ.
மாறும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு காலத்துல நீங்க சொல்ல கோச்சிக்காதீங்க, ஒரு காலத்துல கலைஞர் வந்து கூட்டத்துக்கு போறாருனாவே ஊர்பட்ட கூட்டம் வரும், நல்ல ஜனங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
அதே வந்து அவர் வந்து ஒரு ஒரு ஒரு- ஒரு மாதிரியாவே பேசியிருக்காரு. ஆனா நான் பேசும்போது நிறைய பேர் வரீங்க, ஆனா ஓட்டு போடும்போது மறந்துடுறீங்க அப்படின்றத வார்த்தை நம்ப கூடாது.
ம். சோ, அந்த கூட்டத்தை பார்த்து நம்ப முடியாது. நான் என்ன கேக்குறேன், விஜய்க்கு வந்து ஒரு மாஸ் இருக்கு, ரசிகர் மன்றம் இருக்கு, ஏ- ஒவ்வொரு வீட்லயுமே இளைஞர்கள் விஜய்க்கு ஆதரவா இருக்காங்க.
நம்ப கூடாது.
ஏன் அது ஓட்டா மாறாது?
சார், எல்லாருமே ஓட்டா மாறிடும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லக்கூடாது சார், சொல்ல முடியாது.
மாறாது.
மாறாது, வாய்ப்பே கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு அவருடைய ஏஜ்ல இருக்காங்க தெரியுமா, அந்த இளைஞர்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடலாம்.
ம். ம்.
அவங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் வந்து அவங்க சொன்னாங்கன்னா அவங்க ஓட்டு போட்டுருவாங்களான்னா நம்ப கூடாது, நம்ப முடியாது, வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்ல,
அவங்க அவங்க ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க.
சோ இன்னைக்கு தேதியில திமுக தான் ஸ்ட்ராங்கா இருக்குன்றீங்க.
ஆமா.
அதிமுகவை தாண்டி விஜயை தாண்டி ஓகே, இப்ப நம்ம லாஸ்டா வந்து ஒரு சர்வே எடுத்துடலாம்.
தாண்டி.
திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய் கூட்டணி, இதுல யார் முந்த போறதுன்னு மட்டும் சொல்லுங்க. முதல்ல இருந்து வருவோம். நீங்க யார் முந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திமுக.
அதிமுக கூட்டணி தான் வின் பண்ண போகுது. ஓகே, திடீர்னு மாறிட்டீங்க நீங்க.
அரசியல் ரீதியா திமுக கூட்டணி தான் வின் பண்ணும்.
திமுக கூட்டணி தான் வின் பண்ணும். நீங்க?
திமுக கூட்டணி.
திமுக கூட்டணி தான். நீங்க?
சார், மைனஸ் வந்துட்டு பிஜேபி சேர்ந்தது.
ஆ.
அவங்க இல்லைன்னா சிறுபான்மையினர் ஓட்டு கண்டிப்பா அங்கேயும் போயிருக்கோம். இப்ப அந்த ஓட்டு திமுக பக்கம் மொ- மொத்தமா சாய்ஞ்சிருக்கிறதுனால இவங்களுக்கான வாய்ப்பு பிஜேபி
திமுக தான் பிளஸ். நீங்க? கருத்து சொல்ல விரும்பல. நீங்க?
திமுக கூட்டணி தான் வின் பண்ணும்.
திமுக கூட்டணி தான். ஓகே, இங்க இருந்து வருவோம். நீங்க சொல்லுங்க, எந்த கூட்டணி வின் பண்ண போகுது, உங்களுடைய யூகம் என்ன?
அதாவது பல நலத்திட்டங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நிறைய செய்யறாங்க. அதனால ஆளும் திமுக சிறப்பா வரும்.
ஓகே சோ திமுக கூட்டணி தான் வரன்றீங்க. நீங்க?
டிஎம்கே கூட்டணி தான்.
டிஎம்கே என்ன ஒரு ரீசன் சொல்லுங்க.
ரீசன்ல இப்ப இருக்கிறதுல அவங்க தான் நல்லா இருக்கு, அதனால டிஎம்கே தான் வரும்.
ஆ. நீங்க சொல்லுங்க சார், இந்த மூணு பேர்ல யாரு?
அதிமுக கூட்டணி தான் வரும்.
ஆ, ஏதாவது ரீசன் இருக்கா அதுக்கு?
ரீசன் எம்ஜிஆர் காலத்துல நல்லது பண்ணிருக்கான், அம்மா காலத்துல நல்லது பண்ணிருக்கான்.
எம்ஜிஆர் காலத்துல நல்லது பண்ணது இன்னும் வேலை செய்யுதுன்றீங்க. ஆ ரைட். நீங்க? ஏடிஎம்கே கூட்டணி தான். நீங்க?
திமுக கூட்டணி.
திமுக கூட்டணி. நீங்க?
ஏடிஎம்கே கூட்டணி.
ஏடிஎம்கே கூட்டணி தான் வின் பண்ண போகுது. ஓகே ஓகே. நீங்க?
திமுக கூட்டணி.
திமுக கூட்டணி. நீங்க சார்?
நான் திமுக, நான் தான் ஏற்கனவே சொல்றேன்.
நீங்க?
திமுக வெற்றி. டிஎம்கே.
ஓகே. நீங்க?
சொல்லுங்க.
டிஎம்கே கூட்டணி தான்.
நீங்க?
திமுக கூட்டணி தான்.
சோ நிறைய பேர் திமுக கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நீங்க எலெக்ஷன்ல வந்து உடனே ஓட்டு போட போயிடுவீங்களா, அதை தயங்குவீங்களா?
இல்ல இல்ல, ஓட்டு போடுறதுக்கெல்லாம்
அதுல மட்டும் ஒரு தார்மீக உரிமையை எடுத்துக்கிறீங்க கரெக்டா?
ஆமா.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரொம்ப சூடு பிடிக்க போகுது ரைட்டா? திமுக ஆட்சி ஒண்ணு இருக்கு, அதிமுக எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. நடிகர் விஜயுடைய பிரவேசம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் எனக்கு அவ்வளவு நான்
இல்ல, அது ஓட்டா மாறும்னு நினைக்கிறீங்களா? ஒரு பெண்மணியா நீங்க சொல்லுங்க.
இல்லப்பா, அவ்வளவு ஈடுபாடு எல்லாம் பண்றது இல்ல.
இல்ல, நான் உங்களை ஈடுபாடு கேட்கல. விஜய் வந்து ஒரு மாஸ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா? நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் வச்சு கேக்குறேன்.
ஆமா, எனக்கு கொஞ்சம் அதுல ஆர்வம்.
விஜய் என்ன காரணம்?
விஜய்ல. அவங்க
விஜய்னாலே ஒரு சிரிப்பு வருதே.
ஆமா, அந்த நடிப்பு, அந்த ஒருத்தர் ஜாலியான பேச்சு.
நீங்க இப்ப சொல்லும் போது சொல்றீங்கல்ல, இப்படி விஜய் ஜாலியா பேசுறது ஓட்டா மாறுமா?
அதெல்லாம் தெரியலப்பா எனக்கு.
ஆஹ் ஓட்டா மாறுமான்னு தெரியாது.
இந்த அளவுக்குலாம்
அதிமுகன்ற ஒரு கட்சி இருந்ததா?
ஆமா.
எதிர்கட்சியா இப்ப நமக்கு இருக்குதா? அம்மா இருந்தாங்களா?
ஆமா.
அடுத்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அதை எப்படி பாத்துக்கிறாரு? தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் ஆட்சியில் நம்ம இருந்திருக்கோம். எடப்பாடி பழனிசாமி
நான் அந்த திமுகல எங்க வீட்டுல எல்லாருக்குமே அந்த ஒரு ஆமா.
திமுக மேலதான் அபிமானம். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக தானா?
கருணாநிதி பிரிவுல ரொம்ப கொஞ்சம் எல்லாருமே.
நீங்க எல்லாருமே திமுக பாரம்பரியம்.
ஆமா.
சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யாரு நல்லா வெயிட்டா இருக்க போறாங்க? திமுக தானா இல்ல அதிமுகவுக்கும் வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் எனக்கு அவ்வளவு சரியா தெரியாது.
சரிங்க, நன்றிங்க, நன்றி. ஜெயலலிதா அம்மா பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஜெயலலிதா அம்மா ஒரு பெண்ணு வந்து இந்த அளவுக்கு மன உறுதியோட ஒரு நம்பிக்கையோட இந்த இந்த அதுல இருந்து கடந்து அவங்களுடைய வயசுல இருந்து கடந்து அந்த நாட்டு நல்ல வழியில கொண்டுட்டு வர்றதுக்காக ஒரு முயற்சி எடுத்து பண்பாடோட
அதை மறக்க முடியாது. அப்படி அம்மாவுடைய அந்த பாரம்பரியம்னு அந்த அதிமுக இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில எப்படி இருக்கு?
அந்த அதெல்லாம் நமக்கு தெரியும், அவ்வளவுதான் தெரியாது. அவங்க அவங்களுடைய இதுக்கு நாட்டுக்கு நல்லது செஞ்சாங்க
அம்மா. இப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி அதிமுக வச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
தெரியாது.
ஆஹ் நம்ம எதிர்கட்சி தலைவருங்க அவரு.
அவ்வளவுதான் தெரியும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க எடப்பாடி பழனிசாமி பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கட்சி பத்தி
அவரை பத்தி சொல்ல விரும்பல. சரி, ஆஹ் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லையா?
ஆமாங்க.
அதுவாது தெரியுமா தெரியாதா?
வரும் வரும்.
அதுல திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, விஜய் நடிகர் விஜய் இறங்கியிருக்காரு. இதுல யார் முந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பெண்மணியா டக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
அது செயல்படுத்தி ஆரம்பத்துல இருந்து அதுல வந்து ஈன்றெடுத்து அது திறமையோட கொண்டுட்டு வர்றவங்க தான்.
அதான் அது யாருன்னு கேக்குறேன். திமுக ஆட்சியா
அதெல்லாம் நம்ம அது இறைவனுடைய செயல்.
அது கரெக்டா சொல்லிட்டீங்க. நீங்க யூகங்கள் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க மீண்டும்?
அது வந்து நாங்க அந்த அளவுக்கு உள்ள போல.
ரெண்டு பேர்ல யாரு இல்ல யார் வந்தா சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க? திமுகவா அதிமுக?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே சூப்பர். என்ன காரணம்?
அம்மா இருக்கும் போதே அவங்க ஆட்சி நல்லா இருக்கும்.
சரிங்க.
எல்லாமே நல்லது செஞ்சாங்க.
ஆஹ் சோ மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஒரு எடுத்துக்காட்டா இருந்தாங்க.
சரி, இதெல்லாம் தாண்டி விஜய் வந்தா எப்படி இருக்கும்? விஜய் வர வாய்ப்பு இருக்கா?
எதுக்கு
ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா? இந்த திமுக அதிமுக தாண்டி வர வாய்ப்பு இருக்கா?
வரலாம், வரலாம்.
வரலாம், ஓகே ஓகே.
வருவான்னு தெரியல, வரலாம்.
இவங்க விஜய் வரலான்ட்டாங்க, இவங்க அதிமுக வரலான்ட்டாங்க. நீங்க வந்து மலுப்பலா தான் பதில் சொல்லியிருக்கீங்க. ஓப்பனா சொல்லுங்க, இந்த மூணு பேர்ல யாரு மு- முந்துவாங்க?
அப்படி நம்ம சொல்ல முடியாது.
ம்
நம்ம அவங்களுடைய இறைவனுக்கு தெரியும். நானும் இறைவனுடைய செயல் பிரகாரம் தான் நடப்பேன்.
இல்ல, நான் யூகங்களை நான் கேக்குறேன். அதாவது நம்ம யாரு எதிர்பார்க்கறோம், இப்ப இவங்களுக்கும் தெரியாது. இ- ஆ
இப்ப ரெண்டு ஆட்சி வந்து ரொம்ப இத்தனை வருஷத்துக்குள்ள அந்த கவர்மெண்ட் சமுதாயத்துல ஊன்றெடுத்து அதை செயல்படுத்தி வந்தாங்க.
ம்
இவங்க வந்து இப்பதான் வந்து நுழையிறாங்க.
யாரு சொல்றீங்க?
அஹ் விஜய் சாரு.
ஆ
அதுக்கு வந்து திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆஹ் இருக்குது.
டைம் எடுக்கும்ன்றீங்க.
ஆனாலும் இறைவன் செயல்.
சரி, ஓகே, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. Thank you, thank you. இப்ப மூணு பேர் ரேஸ்ல இருக்கிறாங்க நம்ம அரசியல் ரேஸ்ல.
ஆமா. ஆ.
திமுக ஒரு கூட்டணி அமைச்சு பலமாவே இருக்கு.
ம்.
அதிமுக கூட்டணி அமைச்சிருக்கு பிஜேபியோட. இன்னும் சில கட்சிகள் அன்புமணி எல்லாம் வரப்போறான்ற மாதிரி பேசிக்கிறாங்க. விஜய் அவர்களோட வந்து சீமான் வரப்போறான்னு பேசிக்கிறாங்க. பாமக ராமதாஸ் வரப்போறாரு கூட சொல்லிக்கிறாங்க. நமக்கு என்னன்னு தெரியாது, முஸ்லிம் கட்சிகள்லாம் சேர போறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்க, இப்ப திமுக, அதிமுக, விஜய் இந்த மூணுல யார் ரேஸ்ல முந்த போறா? நேர்ல பார்த்து.
யார் ரேஸ்ன்னு அது யார் ரேஸ்லன்னா இன்னைக்கு நான் நடைமுறையில என்ன இருக்கோ அவங்க தான் முன்னுக்கு வருவாங்க, ஃபர்ஸ்ட் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க.
ம் ம் சரிங்க.
எப்படின்னா யார் இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்களோ அவங்க சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் வர முடியும்.
ம் ஆ
புதுசா இருக்கவங்க யாருமே வர முடியாது.
நீங்க புதுசுன்னு சொல்றது விஜய நினைக்கிறேன்.
ஆமா, விஜயை தான் சொல்றேன்.
ஆ
அதே சமயத்துல ஏடிஎம்கே வந்து கட்சி வந்து பிளவாயிடுச்சு, அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம் ம்
அவங்க பிஜேபி கூட போய் சேர்ந்ததுனால பாதி பேருக்கு பிடிக்காது.
ம் ஆ
பிஜேபி என்ன சொல்றான், நான் இ- அமோகமா வருவேன்றான்.
ம் ம்
அதுக்கு காரணம் வந்து அவன் கள்ள ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்கிறான்.
ம் ம்
அதே சமயம் ரெடியா இருக்கப்பல.
ம்
அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து அவங்க பீட் பண்ணி போயிடுவாங்களான்னு நினைச்சுன்னு இருக்கிறாங்க, வர முடியாது. ஏற்கனவே இப்போ இந்த ஆட்சியில இருக்கவங்க சிறப்பா பண்றதுனால அவங்க வந்து கரெக்டா அதை அந்த கொண்டு போவாங்க, அந்த ரூட்டை.
ஸ்கோர் பண்ணிடுவாங்கன்றீங்க.
ஆமா, ஸ்கோர் பண்ணுவாங்க, கரெக்டா கொண்டு போவாங்க.
சரி, நான் என்ன கேக்குறேன், மத்திய அரசுல இருக்கிற அங்கம் வகிக்கிற பிஜேபி கூட்டணியில இருக்கும்போது அது வெயிட் தானே, ஏன் அது ஏன் மைனஸ்ன்றீங்க?
ம். அதான் சார், இப்போ வந்து எங்க எங்கேயோ கள்ள ஓட்டு போட்டிருக்காங்கன்னு வந்தது இல்ல சார்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இங்க பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆ
அமித்ஷா மோடி எல்லாம் பண்ணி நம்ம எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் தமிழ்நாட்டுல நம்ம வந்துடணும்னு வந்தாங்கன்னா மதவாத பிளவு வந்து ஏற்படும், கண்டிப்பா ஏற்படும்.
ம் ம் வந்தாங்கன்னா வருவாங்களா?
வந்தாங்கன்னா வரமாட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வரமாட்டாங்க சார்.
உங்க யூகம் என்ன? ஆ ம்
ஆமா, ஏன்னா அவங்க முஸ்லீமையே எதிர்க்கிறாங்க, அவங்க முஸ்லீமை யாரையுமே வாழ விடல.
ம் ஆ
அதே சமயத்துல கிறிஸ்டினையும் எதிர்க்கிறாங்க.
ம்
அவங்க இப்ப சமீபத்துல வந்து வெளிநாட்டுல இருந்து வர காசெல்லாம் வந்து தடை பண்ணிட்டாங்க கிறிஸ்டினுக்கு.
ம் ஆ
அவங்களுக்கு வர வர வருமானமும் போச்சு.
ம்
அதே முஸ்லீமுக்கு அதே மாதிரி என்ஆர்ஐல இருந்து வந்து இதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க.
சோ மத அடிப்படையில நிறைய தவறு செய்யறாங்க.
எல்லா நிறைய தவறு பண்றாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரே ஒரே இந்தியா ஒரே நாடு அப்படின்னு கொண்ட சொன்னாங்கல்ல, அந்த பேசிக்ல போலான்னு பாக்குறாங்க.
இது அதிமுகவை தாக்கிடும்.
நடக்காது. கண்டிப்பா தாக்கும்.
ம்.
எடப்பாடி கிட்ட அவர் என்ன விஷயம்னா, ஏன் போனார்னா, எல்லாரையும் விட்டு விலகிட்டாரு அவரு.
ம். ம்.
அவருக்குன்னு ஒரு பிடிமானம் இல்ல.
ம்.
அப்ப இத வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம், ஆட்சி பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாரு.
ம்.
அதெல்லாம் அவ- அவரு டிஎம்கே அப்புறம் இவர் வருவாருன்னு நினைக்கிறாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வர முடியாது.
வாய்ப்பே இல்ல.
வாய்ப்பே கிடையாது.
என்னங்க, மக்கள் பல விஷயங்களை சொன்னாங்க. ஒரு சிலர் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்றாங்க, ஒரு சிலர் அதிமுக கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்றாங்க. ஆனா விஜய் ஆட்சிக்கு வருவாருன்னு அந்த அளவுக்கு யாரும் சொல்லல. சோ விஜய் இன்னும் நிறைய மெனக்கெடணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு டைம் இருக்கு. சோ அந்த விஜய் கூட்டணி பலமா அமைஞ்சா ஒருவேளை அவரும் ஒரு மாஸ் பண்ணுவாரு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்.